السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اذهبا إلى فرعون إنه طغى. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆயுள் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக பதிமூணாம் நாள் தராவீஹை முடித்துவிட்டு அல்லாஹினுடைய மக்ஃபிரத்தை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹ் தஆலா தன்னுடைய மக்ஃபிரத்தை தருவானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பிரியர்களே, இன்றைக்கு மிக முக்கியமாக மரியம் சூரா ஓதப்பட்டது. ஹதரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹுவிற்கு ஈமான் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த தோஹா சூரா ஓதப்பட்டது. இந்த தோஹா சூராவிலே அல்லாஹ் தஆலா ஒரு அழகிய விஷயத்தை சொல்லி காட்டுகிறான். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடத்திலே சென்று இந்த ஈமானை எடுத்துச் சொல்லுங்கள், இன்னஹு தொகா, அவன் வரம்பு கடந்து விட்டான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு, அவனிடத்தில் நீங்கள் பேசும்போது கௌலல் லையினல் லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா, நளினமாக மென்மையாக நீங்க அவன்கிட்ட பேசுங்க. அப்படி நீங்க நளினமாக மென்மையாக பேசும்போது ஒன்று அவனுக்கு உள்ளத்தில் இரையச்சம் ஏற்படலாம், இரண்டாவது அவன் அதை உணரலாம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அல்லாஹ் தஆலா ஆக மிகப்பெரிய கொடியவனாக இருந்த ஃபிரௌனிடத்தில் சென்று பேசும்போது நளினமாக மென்மையாக பேசுங்கள் என்பதாக இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு எதிராக எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதராகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கிறான், அந்த சமுதாயத்துக்கு எதிராக எவ்வளோ எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சிருக்கிறான், எத்தனையோ ஆண் பிள்ளைகளை கொன்று குவித்திருக்கிறான், மிக மோசமான காற்றாட்டு ஆட்சியை நடத்தியிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கிட்ட போய் பேசும்போது நீங்கள் மென்மையாக பேசுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இதற்கு இரண்டு காரணம் சொல்கிறார்கள். ஒன்று, ஃபிரௌன் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வளர்த்தார். இந்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரியும். அவங்களுடைய அம்மா வந்து அந்த பேழையில வச்சு அனுப்பி வைக்கிறாங்க. கடைசியில அந்த குழந்தை வந்து எங்க போய் சேருதுன்னு சொன்னா ஃபிரௌனுடைய வீட்டுக்கு முன்பாக போகுது. ஃபிரௌனுக்கு குழந்தை இல்லை. அவங்களுடைய மனைவி ஆசியா அம்மையார் அவர்கள் நமக்கு குழந்தை இல்லை, இந்த குழந்தையை எடுத்து வளர்ப்போம்னு சொல்லிட்டு எடுத்து வளர்க்குறாங்க. அந்த வீட்டில தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு தெரிந்த சம்பவம். அந்த வகையில ஒரு வகையில ஃபிரௌன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு தந்தை என்ற ஒரு அந்தஸ்துல இருக்கிறார். அதனால வந்து கொஞ்சம் மெளினமா பேசுங்க, நளினமா பேசுங்க. இரண்டாவது, பொதுவாக இது மாதிரியாக ஆட்சி செய்யக்கூடிய மிக மோசமான அடக்குமுறை ஆட்சி செய்யக்கூடியவர்களுடைய அந்த உள்ளங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, எப்பொழுதுமே வந்து பிறர் நம்மகிட்ட வந்து பேசும்போது தன்மையா பேசினாதான் அவங்க பேசுவாங்க. சாதாரணமான ஒரு ஆபீஸ்ல போனாலே எப்படி இருக்குது, எங்க கவர்மெண்ட் ஆபீசர்கிட்ட போய் பாருங்க, சாதாரணமாவே அங்க போய் நீங்க சத்தம் போட்டு பேசுனீங்கன்னா எந்த வேலையும் ஆகாது. எந்த அளவுக்கு கூனி குறுகி நிற்கிறோமோ, எந்த அளவுக்கு சார் சார் சார்னு சொல்றோமோ அந்த அளவுக்கு வேலை நடக்கும். நீங்க ஏதாவது அங்க போயிட்டு ஆர்டர் போட்டீங்கன்னு சொன்னா அவன் ஆர்டரே போட மாட்டான், போயிட்டு வாங்க பார்த்துக்கலாம் என்பதாக அனுப்பி வச்சிருவான். சாதாரணமான ஒரு ஆபீசருக்கே இவ்வளவு பெரிய இருக்குன்னு சொன்னா, ஆனா ரப்புக்குமல் ஆலா, நான் ரப்புக்கெல்லாம் ரப்பு என்று சொன்னவன் அவன் எப்படி இருப்பான் அவன்? அதனால வந்து அவன்கிட்ட நீங்க போய் மெலினமா பேசும்போது அவனுடைய உள்ளத்துல வந்து என்ன செய்யலாம், ஒரு விதமான இரக்கம் ஏற்படலாம், அச்சம் ஏற்படலாம். அவன் கொஞ்சம் உணர்ந்து பரவாயில்லையே, நம்ம இவ்வளவு மோசமா இருந்து கூட நம்மகிட்ட வந்து இவ்வளவு தன்மையா பேசுறாங்களே அப்படின்னு நினைக்கலாம் என்றெல்லாம் பல அர்த்தங்களை கொண்டுதான் அல்லாஹ்ல மென்மையாக பேசி ஈமானின் பக்கம் அலையுங்கள். பொதுவா இந்த உலகத்துல வந்து கோபத்தால் சாதிப்பதை விட பாசத்தால் சாதிப்பதுதான் மிக அதிகம். கோபத்தால் நம்ம இந்த உலகத்துல எதையுமே சாதிச்சிட முடியாது. அதே நீங்க பாசத்தால, அன்பால, நேசத்தால நீங்க வந்து எதை வேணா சாதிக்கலாம். நம்முடைய பிள்ளைங்கள்லாம் எப்படி, நீங்க என்னதான் திட்டினாலும் என்னதான் அடிச்சாலும் அத்தான் கொண்டு வந்து அத்தான் வருது பாருங்க, அந்த ஒரு வார்த்தைக்கு என்ன செஞ்சிருவோம் நம்ம எல்லாம் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அன்பால், பாசத்தால், நேசத்தால் இந்த உலகத்துல சாதித்தது தான் அதிகம். கோபத்தால் அழிந்து போனவர்கள் தான் இந்த உலகத்துல அதிகம். அதுல ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு யாருன்னு சொன்னால் இந்த ஃபிரௌன். ஹாமான் இருக்கிறான், காரூன் இருக்கிறான், ஹிட்லர் இருக்கிறான், இப்படி நிறைய பேரை நம்ம சொல்லலாம். கோபத்தால் இந்த உலகத்துல எதுவுமே என்ன செஞ்சிட முடியாது, சாதிச்சிட முடியாது. மென்மையா பேசுங்க, நளினமா பேசுங்க, தன்மையா பேசுங்க. இதன் மூலமாகத்தான் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் சாதிக்க முடியும் என்பதாக இறைமறை வசனம் சொல்லுகிறது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை குறித்து பேசும்போது சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹ ரஃபீகுன், அல்லாஹ் ரொம்ப மென்மையானவன், யுஹிப்பு ரிஃப்க, மென்மையா நடந்துக்கிறது அல்லாஹ் தஆலா பிரியப்படுவான். யார் ஒரு மனிதர் பிற மனிதர்களிடத்தில் மென்மையா நடந்து கொள்கிறாரோ, கோபம் கொள்பவனுக்கு கொடுப்பதை விட அல்லாஹ் தஆலா மென்மையா நடந்து கொள்பவனுக்கு நிறைய வாரி வாரி கொடுப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். ஆக நம்முடைய வாழ்க்கையில நம்ம மென்மையை கொண்டு வரணும், தன்மையை கொண்டு வரணும், நளினமா பேசணும். அது ஈமான சொல்வதாக இருந்தாலும் சரி, அல்லது மனைவிட்ட பேசுறதாக இருந்தாலும் சரி, அல்லது பிற மக்கள்கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, அல்லது நம்முடைய தொழிலாளிகிட்ட பேசுறதாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் நீங்க அன்பால் இந்த உலகத்தில் ஆளலாம்.
கோபத்தால் இந்த உலகத்தில் எதையுமே என்ன செய்ய முடியாது, ஆதிக்கத்தால் இந்த உலகத்தில் எதையுமே ஆள முடியாது. அன்பால் தடவி கொடுத்து பேசும்போது அது ஆயிரம் விஷயங்களை நாம் கடந்து சென்று விட முடியும். கோபத்தால் வந்து எதையுமே இந்த உலகத்துல சாதித்து விட முடியாது என்பதற்கு பல சான்றுகள், வரலாற்று சான்றுகள் இருக்கிறது. ஆகையால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் விரும்புறதை நீங்க விரும்புங்க. அல்லாஹ் மென்மையை விரும்புறான், தன்மையை விரும்புறான், நளினமா பேசுறதை விரும்புறான், அதை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கொண்டு வாங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை முழுக்க நீங்க பாருங்க, ரசூலுல்லாஹ் எல்லா இடங்கள்லையும் தன்மையா தான் நடந்திருக்கிறாங்க, தன்மையா தான் பேசுவாங்க, மென்மையா தான் பேசுவாங்க. நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு காட்டரபி என்ன செஞ்சிடறாரு, பள்ளிவாசல்ல வந்து சிறுநீர் கழிச்சிடுறாரு. சஹாபாக்கள்லாம் என்ன செய்யறாங்க, அவர் அடிக்கிறதுக்காக போறாங்க. எங்க உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிற, எங்க உட்கார்ந்து நீ சிறுநீர் போற, இது பள்ளிவாசலு, இங்க நீ போகலாமான்னு சொல்லிட்டு அடிக்க போயிடுறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, எப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை கடைபிடித்தார்கள் நம்ம வரலாற்றுல பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எல்லாரும் விலக்கி விட்டு ரசூலுல்லாஹ் அவரை அழைச்சு சொன்னாங்க, இது பள்ளிவாசலுப்பா, இது இது சுத்தமானவர்கள் இருக்கக்கூடிய இடம், இது இங்க சுத்தமாக தான் நம்ம வச்சுக்கணும். இப்ப நீங்க இந்த தவறை செஞ்சிட்டீங்க, இனிமேல் இந்த தவறை நீங்க செய்யாதீங்க. அவரை அழைச்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தன்மையா சொல்லி அவரை அனுப்பி வச்சாங்க என்பதாக நம்ம பார்க்கிறோம். சில இடங்களை நீங்க பாத்தீங்கன்னா பள்ளிவாசல்ல விரட்டுற விரட்டெல்லாம் பாத்தீங்கன்னா திரும்பி பள்ளிவாசலுக்கு அடுத்து லொகருக்கு போலாமா அசருக்கு போலாமான்ற ஒரு சிந்தனை எல்லாம் வந்துடும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா இடங்கள்லையும் சொல்லி காண்பித்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஒரு சிறுவன் பணியில இருந்தாப்புல, ஹிதுமத்துல. யாருன்னு சொல்லுங்க, ரசூலுல்லாஹ்ட்ட ஹிதுமத்துல இருந்தது அனஸ் ரலியல்லாஹு. பத்து வருஷம் ஹிதுமத்துல இருக்கிறாங்க. சொல்றாங்க, அவங்களே சொல்றாங்க, ஹதிம்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன், ரசூலுல்லாஹ்வுக்கு நான் பத்து வருஷம் ஹாதிமாக இருந்தேன், பணிவிடை செய்திருந்தேன். அந்த பத்து வருஷத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பண்பை குறித்து அவர்கள் பேசும்போது, வல்லாஹி அல்லாஹின் மீது நான் சத்தியமாக சொல்கிறேன், மா காலலி உஃபுன் கத், எந்த நேரத்துல என்ன சீ என்ற வார்த்தையை கூட ரசூலுல்லாஹ் சொன்னது கிடையாது. இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய பணியாளர்களை, நம்ம கீழே வேலை செய்யறவங்கள நம்ம எந்த வார்த்தைகளை கொண்டு திட்டுகிறோம் என்பதை நம்ம யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பத்து வருஷம் என்கிட்ட வேலை செஞ்சிருக்கிறாங்க, நான் ஒரு வா ஒரு வார்த்தையை கூட என்ன சீன் கூட ரசூலுல்லாஹ் சொன்னது கிடையாது. இன்னும் சொல்றாங்க, இது ஏன் நீ இப்படி செஞ்ச, இப்படி செஞ்சிருக்கலாமே என்று கூட ரசூலுல்லாஹ் கேட்டது கிடையாது. அப்படி நம்ம விடும்போது என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அட நம்ம முதலாளி நம்மளை விடுறாரு, எப்படி நம்ம அவருக்கு என்ன செய்யணும், கரெக்டா நடக்கணும். இவ்வளவு தவறு செய்யறோம், அவர் மன்னிச்சு என்ன செய்யறாருன்னு சொன்னா எதையும் கண்ணு காணாம போயிட்டு இருக்கிறாரு என்பதாக நினைச்சவன் என்ன செய்வான்னு சொன்னா சரியா நடக்க ஆரம்பிப்பான். நம்ம அவனை மேலும் மேலும் திட்டும் போது, அவன் அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு பயன்படுத்தும் போது என்ன செய்வான், அவன் வேற ரூட்ல போயிட்டே இருப்பான். அதனால பெருமானார் சொல்றாங்க, அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத் தராங்க. நம்முடைய தொழிலாளிகள் நம்மிடத்துல வந்து பக்குவமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வேலைகளில் சரியான முறையில் அவர்கள் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களிடத்தில் நம்ம நன் நளினமாக நடந்து கொள்ளும் போது, பேச்சை நாம் சரியாக ஆக்கிக் கொள்ளும் போது அல்லாஹ் தஆலா அவருடைய உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார். ரசூலுல்லாஹ் ரொம்ப மென்மையா இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு தடவை கடத்தெருவுல போறாங்க, அனஸ் எல்லாம் கூட போறாங்க. நஜ்ரான் நாட்டில இருந்து வந்திருந்த ஒரு துண்டை ரசூலுல்லாஹ் போட்டிருக்கிறாங்க கழுத்துல.
அந்த நஜ்ரான் நாட்டு துண்டு எப்படி இருக்கும்னு சொன்னா கொஞ்சம் மொத்தமா இருக்கும். நம்ம துப்பி பொத்துறோம் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு மொத்தமா இருக்கும்னு வச்சுங்களேன். அது மாதிரியான ஒரு துண்டை ரசூல்லா வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கழுத்துல போட்டுட்டு போறாங்க. பின்னாடி இருந்து ஒரு காட்டரபி அவர் வராரு. வந்து அப்படியே அந்த துண்டை பிடிச்சி இறுக்கி பின்னாடி இருந்து பிடிச்சி இறுக்கி ரசூல்லா பிடிச்சி இழுக்கிறாரு. இழுத்து பாக்குறாங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவர் இழுத்த இழுப்புல ரசூல்லாவுக்கு இங்க ஒரு வடுவே விழுந்துருச்சு. அவர் எதற்காக வேண்டி இழுத்தார் தெரியுமா? ஒரு உதவி கேட்கறதுக்காக வேண்டி இழுத்திருக்கிறார். ஒரு உதவி கேட்கறதுக்காக வேண்டி இப்படி கழுத்தை பிடிச்சி முறுக்கி இழுத்து, நீங்க ஏதாவது உங்களுடைய தோழர்களை தர சொல்லுங்க, எனக்கு தேவை இருக்குது என்பதாக சொல்லுகிறார். நம்மளாம் வந்து சாதாரணமா வந்து பம்மி கிட்ட கேட்டாலே உதவி செய்ய மாட்டோம். கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா கூட உதவி செய்ய மாட்டோம். கழுத்தை பிடிச்சி இப்படி இறுக்கி கேட்டோம்னு சொன்னா அவன் கழுத்தையே திருவி போட்டுருவான். ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் அமைதியா பார்த்துட்டு கடைசியில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா சஹாபாக்களை சொல்லி, இவருடைய சூழ்நிலை இப்படித்தான், அதனால இவருக்கு என்ன செய்யறதோ நீங்க செய்யுங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு தன்மையாக சொன்னாங்க என்பதாக நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். அதனால ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்கும்போது எல்லா இடங்கள்லையும் ரசூலுல்லாஹ் மென்மையாக நடந்திருக்கிறார்கள், தன்மையாக நடந்திருக்கிறார்கள். அதனால் வந்து பல பேருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரோல் மாடலாக, முன்மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதை நாம் வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். நீங்க பத்ர் யுத்தத்தை எடுத்துக்கோங்க. பத்ர் யுத்தத்துல பல எதிரிகள் கொல்லப்பட்டார்கள், நமக்கு தெரிந்த வரலாறுகள். அதுல உமைர் இப்னு வஹப் என்று சொல்லக்கூடியவர் தன்னுடைய மகனை கைதியாக அங்கே விட்டு வருகிறார். தன்னுடைய சகோதரன் அங்கே கொல்லப்பட்டிருக்கிறார். கடுமையான விரோதத்துல இருக்கிறார். இதுக்கு எப்படியாவது நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா பதிலடி கொடுக்கணும் என்பதாக அவர் என்ன செய்யறாரு, மக்காவுக்கு வந்து ஆலோசனை செய்கிறார். அங்க இருக்கக்கூடியவங்களை ஆலோசனை செஞ்சுட்டு கடைசியில பெருமானாரை ஒரு கை பார்த்தணும் என்பதற்காக வேண்டி என்ன செய்யறாருன்னு சொன்னா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஒரு வாளை எடுத்துக்கிட்டு போறார். அங்க போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்வதற்காக வேண்டி அவர் எத்தனிக்கிறார். அவர் போகக்கூடிய வழியில உமர் ரலியல்லாஹு பாத்துறாங்க. வர்றவன் கொஞ்சம் மோசமா வரான், மதீனா மக்கால இருந்து வேற வந்திருக்கிறான், கொஞ்சம் மோசமான ஆளு போல, ரசூலுல்லாஹ் நீங்க பாதுகாப்பா போய் நின்றுக்கங்க, நான் இவர் என்னன்னு கேட்டு விசாரிச்சு கூட்டு வரேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, அந்த நபரை வந்து விசாரிச்சு கேட்கறாங்க. நான் ரசூலுல்லாஹை பார்க்கணும்னு அவர் சொல்றார். அவர் எதுக்காக வேண்டி வர்றாரு? வாளை தொங்க போட்டுக்கிட்டு வர்றார், ரசூலுல்லாஹ் கொல்றதுக்காக வேண்டி வர்றார். இதே உமர் ரலியல்லாஹும் யாரை கொல்றதுக்காக தான் போனாங்க சொல்லுங்க? இதே உமர் ரலியல்லாஹும் ரசூலுல்லாஹ் கொல்றதுக்கு தான் போனாங்க. இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்து பாரு, ஆயத்து இருக்கு பாத்தீங்களா? தோஹா மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன லிதஷ்கா இல்லா ததிக்கிரத்தல் லிமன் யக்ஷா. இந்த ஆயத்தை கேட்கும்போது உங்களுடைய உள்ளங்கள் அச்சமடையவில்லையா என்று அந்த வசனங்களை கேட்ட பிறகுதான் அவங்களுடைய ஈமான் வந்துச்சு. அந்த உமர் ரலியல்லாஹு மீறி இந்த உமைர் ரசூலுல்லாஹ் கொல்றதுக்காக வேண்டி என்ன செய்றாரு, வாளை எடுத்துட்டு போறாரு. இவரை கூட்டு போறது யாரு? உமர் ரலியல்லாஹு. முன்னாள் விரோதி, இப்போ இந்நாள் விரோதி, இவங்க ரெண்டு பேரும் போறாங்க ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி. ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, கேட்டாங்க, எதுக்காக வேண்டி வந்திருக்கீங்க என்பதாக கேட்கிறாங்க. இல்ல, என்னுடைய பையன் வந்து இங்க சிறை பிடித்து வைக்கப்பட்டிருக்கிறான், அவனை அழைச்சிட்டு போறதுக்கு தான் வந்து நான் வந்திருக்கிறேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். அவர் அழைச்சிட்டு போறதுக்கு எதுக்கு வாள் வேணும்?
ரசூலுல்லாஹ் வந்து ஒத்த வார்த்தையில கேட்கிறாங்க, நீங்க உண்மையிலே இதுக்காக தானே வந்திருக்கீங்களா? இல்ல, நான் என் பையனை அழைக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறேன் என்பதாக அவர் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க மக்காவுல காபாவுக்கு பக்கத்துல நின்று என்ன பேசி கொண்டிருந்தீர்கள் என்பதாக நான் சொல்லட்டுமா? மதீனாவுக்கு போயிட்டு ரசூலுல்லாஹை கொல்ல கொலை செய்ய வேண்டும் என்பதுதான் உங்களுடைய திட்டம் என்பதாக நீங்கள் உங்களுடைய சகோதரர்கள் பேசவில்லையா என்ற ஒரு வார்த்தையை கேட்டார்கள். உடனே ஒரு ஆடி போயிட்டாரு. கையில வச்சிருந்த அந்த வாள்லாம் கீழே விழுந்துருச்சு. எப்படி உங்களுக்கு தெரியும், எப்படி உங்களுக்கு தெரியும் என்பதாக ஆச்சரியமாக கேட்கிறார். நீங்கள் வருவதற்கு முன்பாகவே அல்லாஹ் தஆலா எனக்கு அறிவிப்பு செய்து விட்டான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது, நீங்கள் தான் உண்மையிலேயே இறை தூதர் என்பதாக ரசூலுல்லாஹுடைய கரத்தை பிடித்து ஈமானை ஏற்றார். கொல்றதுக்காக வேண்டி வந்த அந்த நபர்கிட்ட ரசூலுல்லாஹ் தன்மையா பேசினாங்க, அவருக்கு ஈமான் கிடைச்சது. இப்படி நீங்க வரலாற்றுல ரொம்ப நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில ரொம்ப தன்மையா நடந்திருக்கிறாங்க, ரொம்ப மென்மையா நடந்திருக்கிறாங்க. இதனால ஒரு நபருடைய ஈமானுக்கு அது வழிவகுத்திருக்கிறது. அது அல்லாமல் நிறைய நபருடைய வாழ்க்கை வழிகாட்டியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கிறார்கள். தொழுகை இப்படி நடக்குதுங்க. தொழுகை நடக்கும்போது ஒருத்தர் அச்சுன்னு தும்மிடுறாரு. அதே தொழுகையில இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா யர்ஹமுக்குமுல்லாஹ் என்பதாக தொழுகையில இருக்கும் போதே சொல்றாரு. பொதுவா தும்மல் வந்து சொன்னா நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், பக்கத்துல இருக்கிறது யர்ஹமுக்குமுல்லாஹ் சொல்லணும். இது தொழுகைக்கு வெளியில. தொழுகையில இருக்கும் போதே ஒருத்தர் என்ன செய்யறாரு, தும்முறாரு, பக்கத்துல இருக்கிற யர்ஹமுக்குமுல்லாஹ் என்பதாக சொல்லிவிடுகிறார். பக்கத்துல இருக்க சஹாபாக்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தொடையில அடிச்சு இது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சமிக்கனை செய்யறாங்க. தொழுகையில இருக்கும்போது இப்படி செய்யக்கூடாது, வெளியில தான் இப்படி செய்யணும், தொழுகையில இருக்கும்போது இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சமிக்கனை செய்யறாங்க. அவருக்கு புரியல, அவருக்கு என்ன செய்யறோம்னு புரியல. அவரு தும்முனாரு, நம்ம யர்ஹமுக்குமுல்லாஹ் என்பதாக சொன்னோம் என்பதாக நினைக்கிறார். தொழுகை முடிஞ்சோடனே சஹாபாக்கள் அவர் என்ன காரியத்தை செஞ்சிருக்க, தொழுகையில போய் பிள்ளை நீ செய்யலாமா பேசலாமா என்பதாக அந்த நபர் அந்த சஹாபியை பிடிச்சி எல்லாரும் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அவர் அழைச்சு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் வந்து ரொம்ப கோவம்லாம் படல. அவர் என்ன அவர் சொல்றாரு, இப்ப சஹாபாக்கள்லாம் பேசுறதை பார்த்தா ரசூலுல்லாஹ் ரொம்ப கோபமா இருப்பாங்க போல, கண்டிப்பா என்னை திட்டுவாங்க, என்னை அடிப்பாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை அழைச்சாங்க, தன்மையா கூப்பிட்டாங்க, சொன்னாங்க, தொழுகை என்பது இது மாதிரி பேசுவதற்குரிய இடம் அல்ல. தொழுகை என்பது திக்ரு செய்வது, தஸ்பீஹ் செய்வது, குர்ஆனை ஓதுவது, இதுதான் தொழுகை. தொழுகையில இது அல்லாமல் வேறு பேச்சுக்களை நீங்கள் பேசக்கூடாது என்பதாக எனக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபோது எனக்கு இந்த உலகத்திலே வியப்பான ஒரு மனிதனாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிந்தார்கள். நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா என்னை திட்டுவாங்க, அடிப்பாங்க. நம்மளும் அப்படிதானே செஞ்சிருப்போம். ஏதாவது யாராவது இங்க கொஞ்சம் ஏதாவது ஒண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா அவ்வளவுதான், நம்ம பேசக்கூடிய வார்த்தை வித்தியாசமா இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது மாதிரியாக பல நேரங்கள்ல பல இடங்கள்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா மனிதர்களை பக்குவப்படுத்துவதற்காக. ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஆசிரியர், உலகத்துல ஆசிரியராகத்தான் அனுப்பி வைத்தார். ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஆசிரியராக இருந்து மாணவர்களை எப்படி வழிநடத்த வேண்டுமோ அந்த வகையில சஹாபாக்கள் என்று சொல்லப்படக்கூடிய மாணவர்களை வழிநடத்தினார். இப்போ மென்மையை தன்மையை நாம் கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பா இருக்கும். நீங்க நிறைய குடும்பங்கள்ல ஏன் சண்டை நடக்குதுன்னு சொல்லுங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில மென்மை இல்லை, தன்மை இல்லை. மனைவியை வந்து நீங்க ஒரே அடியாக சீராக்க வேண்டும் என்பதாக நினைக்காதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உன்னுடைய விலா எலும்பிலிருந்து அவள் படைக்கப்பட்டவள், அது கோணலாகத்தான் இருக்கும். கோணலாக இருப்பதை நீ ஒரே அடியாக சீராக்க வேண்டும் என்பதாக நினைத்தால் அது உடைந்து விடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதனாலதான் நீங்க வெளியில வச்சு அவங்களை அடிக்கக்கூடாது, கன்னத்தில் அடிக்கக்கூடாது, அசிங்கமான வார்த்தைகளை பேசக்கூடாது, தன்மையா நீங்க அவங்கள்ட்ட நடந்துக்கட்டும் நடந்துக்கணும் என்பதாக கணவன்மார்களுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை எடுக்கிறார்கள். மனைவிட்ட நீங்க இப்படித்தான் நடந்துக்கணும். அது மாதிரி மனைவிகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் கணவன் அழைக்கும் போது அவருடைய அழைப்புக்கு நீங்கள் பதில் தர வேண்டும். அவர் சந்தோஷத்திலே உங்களுடைய சந்தோஷம் இருக்க வேண்டும். அவருடைய முகம் மலர்ச்சியை எப்பொழுதும் நீங்கள் உங்களுடைய அவருடைய முகத்திலே நீங்கள் வைத்திருக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நம்ம குடும்ப வாழ்க்கையில வந்து கொஞ்சம் மென்மை தன்மை இருந்தது என்று சொன்னால், நம்முடைய வியாபாரங்கள்ல வந்து கடுமை இருக்கக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வியாபாரம் செய்வதில் வந்து ரொம்ப தன் தன்மையா வியாபாரம் செய்யணும். சில நேரங்கள்ல வந்து நம்ம சில பொருட்கள் யாராவது கேட்டால் கிடையாது போயா அப்படின்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவங்க வந்து ஒரு வாடிக்கையாளர்கள் மட்டும் வாங்குறதுக்காக வேண்டி வராங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க நம்மள்ட்ட வந்து, அந்த கடைக்கு போனா அந்த ஆள் சிடுமூஞ்சி, அந்த ஆள்கிட்ட போய் வாங்க முடியுமா? அந்த ஆள்கிட்ட பொதுவாக அல்லாஹ்வை ரசூலுல்லாஹ் பத்தி சொல்றான், உங்களோட ஏன் இவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும், நீங்க தன்மையா நடந்திருக்கிறதுனாலதான் இவ்வளவு பேர் உங்களோட வந்து இருக்கிறாங்க. வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீங்க மட்டும் கொஞ்சம் கடினமான உள்ளத்தை உடையவராக இருந்தீர்கள் என்று சொன்னால் லன் ஃபல்லு மின் அவுலிக், உங்களோடு இருக்கக்கூடியவங்களாம் ஓடி போயிருப்பாங்க என்பதாக அல்லாஹ் பேசுகிறார். பொதுவா நீங்க நம்மளே அப்படிதானே, யார் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்களோ, யார் மகிழ்ச்சியா இருக்கிறாங்களோ, எல்லாம் நல்லா பேசுறாங்களோ அவங்களோட தான் நம்ம இருப்போம். சிடு சிடு மூஞ்சியா இருக்கவன்ட்ட எரிஞ்சு எரிஞ்சு வருவன்ட்ட போய் யாராவது பக்கத்துல இருப்போமா? சில பேர் அப்படி இஞ்சி துண்ண குரங்கு மாதிரி எப்பப்பா ஒரு சிரிப்பு கூட வர, சிரிப்பா பேசினா கூட சிரிப்பு வராது. அது என்ன ஒரு இறுக்கமோ தெரியல. அப்படியே மூஞ்சியை வந்து எவ்வளவு சிரிப்பா நீங்க பேசி பாருங்க, நகைச்சுவை பட்டிமன்றம் வச்சா கூட சிரிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இப்ப தன்மை வர வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா தக்லப் லா தக்லப் லா தக்லப், கோபத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எப்பொழுதும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையோடு நீங்க பயான் நிறைவுக்கு வந்து விடுகிறேன். எவ்வளோ மென்மையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ தன்மையாக இருந்தாலும் சரி, சில நேரங்கள்ல வந்து கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்பட வேண்டும். அலி ரலியல்லாஹு அல்லாஹ் சொல்றாங்க, கோபப்பட வேண்டிய இடத்துல நீங்க கோபப்படவில்லை, ரோஷப்படவில்லை என்று சொன்னால் நீங்க உண்மையான முஃமின் கிடையாது, முட்டாள் என்பதாக சொல்கிறார்கள். ஒருத்தர் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று திட்டுறான், நம்ம அம்மாவை பத்தி ஒன்று திட்டுறான், அது நம்ம குடும்பத்தை பத்தி திட்டுறான், சிரிச்சுக்கிட்டே ரசூல்லா மென்மையா இருக்க சொன்னாங்க, ரசூல்லா தன்மையா இருக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மென்மையா இருக்க முடியுமா? அந்த நேரத்தில் நம்முடைய கோபத்தை காட்டித்தான் ஆக வேண்டும். காட்ட வேண்டிய இடத்துல காட்டணும். எல்லா இடத்துலையும் கோபப்படுறதும் சரி கிடையாதுன்னு சொல்லிட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் கோபப்படுறவனும் சரி கிடையாது, கோபப்பட வேண்டிய இடத்துல கோபப்படாதவனும் சரி கிடையாது என்பதாக சொல்கிறார்கள். ஆக நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லா நேரங்களிலும் தன்மையை கடைபிடிப்போம். நமக்கென்று உரிமைகளை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று வரும்போது அந்த நேரங்களில் நம்முடைய குரல்களை பதிவு செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நவைத்து ஸௌம கதி அன்னதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி ஸனத்தி லில்லாஹி.